பசங்களை திட்ட மாட்டாங்க அம்மா. எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து திட்ட போறாங்க. அது வரைக்குமாவது என் பையன் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அம்மா பசங்களை திட்டவே மாட்டாங்க. ஆனா டெய்லி நைட்டு தூங்கும் போது யார் வீட்டுக்கார காலை அமுக்குவாங்கன்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன். யாரு? யா நீங்க தான் காலை அமுக்குறீங்களா? பொசுக்குன்னு அவருக்கு ஒரு பரிசா? அவருக்கு ஒரு பரிசு எடுங்கப்பா, எடுங்கப்பா. உண்மையில ஒரு ரிவெஞ்ச் இருக்குதுங்க. வேடப்பட்டியா கொக்கா அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறீங்க உண்மையிலேயே. ப்ளீஸ் கம் கம் கம். ஒரு பெரிய கைத்தல் உண்மையிலேயே அவருக்கு கொடுக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுங்க.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
ஆ
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம்.
பெரிய கைத்தல். உண்மை உண்மையிலே இவர் தான் ரியல் ஹீரோ, இவர் தான். எனக்கு ஒரு டவுட்டு பாட்டி, எஸ்கியூஸ் மீ, கண்ணாடி போட்ட பாட்டி, நீங்க கூடவா தாத்தா காலை அமுக்க மாட்டீங்க? இல்ல இல்ல, அந்த பாட்டி பாக்குது காலை அமுக்கவா, நான்லாம் கழுத்து அமுக்கலாம் பேங்க் வந்துட்டு இருக்கேன், கிழவன் சிக்க மாட்டேங்க அப்படின்னு நீங்க பாட்டி பத்தி சிரிக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். பத்தி ஆமா, இந்த அக்கா இந்த ஊர்ல வார்டுல நடக்க எல்லா பிரச்சனையும் இந்த அக்கா தான் தெரியும் நினைக்கிறேன். எங்க கேட்டாலும் கரெக்டா சுவிட்ச் போட்ட மாதிரி இங்க தாங்க எரியுது, என்ன நடந்தாலும் அதானே. ஆனா எங்க வீட்டுல எல்லாம் பாசம் பீரிட்டு பொங்குங்க. நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். நான் மேடையில இப்படிலாம் பேசுறேங்கிறதுனால என் வீட்டுக்கார ஏத்து பேசுவேன் நீங்க தயவுசெய்து நினைச்சிடாதீங்கக்கா. எங்க வீட்டுக்காரு தயவுசெய்து யங்ஸ்டர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. எங்க வீட்டுக்கார் கோடு கிச்சாருன்னா தாண்டி கூட போக மாட்டேன். பூரா பக்கிகளும் அடிச்சுட்டு போயிட்டே வரக்கூடிய புருஷன் நிலைமையை யோசிச்சு பாருங்க. உண்மையிலே என் வீட்டுக்காரர் எதிர்த்து நான் ஒரு வார்த்தை பேச மாட்டேன். சரி மாமா, சரி மாமா, சரி மாமா. நேரா வீட்டுக்கு வருவார். அடியே பாரதி, பாத்திரத்தை கழுவட்டுமா அப்படிம்பாரு. சரி மாமா. வீட்டை பெருக்கிடுமா அப்படிம்பாரு. சரி மாமா. துணியை துவைக்கட்டுமா அப்படிம்பாரு. சரி மாமா. அவ்வளவுதான். உண்மையிலேக்கா நான் ரொம்ப சிக்கனமான பொண்ணுக்கா. உண்மையிலே இப்ப தலைவர் கொடுக்குற பேமெண்ட்டை ஒரு ரூபாய் இல்லாம எங்க வீட்டுக்கார்ட்ட போய் கொடுத்துருவேன். அவர் கொடுக்கறாரான்னு எனக்கு தெரியல, அது அடுத்த விஷயம், கொடுத்துருவாரு. ஆனா உண்மையில சிக்கனம்னா அது annabharathi. ஏன் தெரியுமா? நீங்க எல்லாம் எவ்வளவுக்கா புடவை எடுப்பீங்க? தீபாவளி இந்த மாதிரிலாம் என்னைக்கு எவ்வளவு புடவை எடுப்பீங்க? ஆயிரம், ஐநூறு. நீங்க எவ்வளவு எடுப்பீங்க? சிசிடிவி ஆஃப் பண்ணணும்னு தூக்கிட்டு வந்துருவீங்களா? நான்லாம் எவ்வளவு தெரியுமா? சிக்கனம்னா தயவுசெய்து ஃபாலோ பண்ணு. நான்லாம் எனக்கு வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுப்பேங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு. ஆனா என் வீட்டுக்காரருக்கு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டிஜேக்கு பேமெண்ட் கட்டு.
ஆள
நான்லாம் வெறும் எனக்கு எஸ்கியூஸ் மீ போதும்பா.
என்ன பொழப்பு இது? நம்
நான்லாம் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுப்பேன். ஆனா என் வீட்டுக்காரருக்கு ஐநூறு ரூபாய்க்கு வேட்டி எடுப்பேங்க.
என்னங்க ஐநூறு பெருசா ஐம்பதாயிரம் பெருசா? இந்த இடத்துல ஒரு டிப்ஸ் நான் சொல்லிட்டே போறேன், தயவு செய்து நான் பேசுறது டிப்ஸ் வந்துகிட்டே இருக்கும், ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். நான் என்ன என்னைக்குமே இப்ப கூட பாருங்க லைட் வெயிட் புடவையா தான் உடுத்துவேன். ஏன் தெரியுமா? துவைக்கிற என் வீட்டுக்காரன் கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற அந்த பிஞ்சு மனசுக்கு சொந்த அந்த காலம் இறக்கப்பட்டு தட்டு கைத்தட்டு பாவம். நீங்க எனக்கு கைத்தட்டல, என் வீட்டுக்காரர் கைத்தட்டல கொடுக்குறீங்கன்னு நீங்க நினைக்கிறேன், நல்லா புரியுது. ஆனா எங்க வீட்டுல நடந்த சம்பவம் உண்மையிலே போன வாரம் நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்குங்க ஐயா. எஸ்கூஸ் மீ, காற்று சார், காற்று ஐயா கேளுங்க. போன வாரம் நைட் ரெண்டு மணி இருக்கும். எனக்கு பயங்கர நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக் இப்படிதான் நீங்க சிரிச்சிட்டு இருப்பீங்களா? கொஞ்சம் சோகமா வைங்க. ஹார்ட் அட்டாக் நீ ரொம்ப ஷார்ப்பா இருக்கக்கா, நீ கொஞ்சம் வேண்டாம், வாய ஆஃப் பண்ணி வைக்கா. பயங்கர நெஞ்சு வலி. நைட் ரெண்டு மணிக்கு ஆம்புலன்ஸ் we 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 வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சு. ஸ்ட்ரெச்சர்ல ஏத்தி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் அந்த பாட்டி பாரு என் சோகத்தை கண்ணீர்லாம் விடுது. பாவம் உங்களுக்கு போய் ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு. நைட் ரெண்டு மணி ஆப்ரேஷன் போய் பார்த்து டாக்டர் பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? ஹார்ட்ல சின்னதா ஓட்டை இருக்குன்ட்டார், கண்டிப்பா அடைச்சே ஆகணும் அப்படின்ட்டு. என்ன ஓட்டணும்னு கிளம்பி நீங்க எந்த ஓட்டையை அடைக்க போறீங்க? ஹார்ட்ல ஓட்டை இருக்கு அடைச்சுட்டார். நான் என்ன தெரியுமா சொன்னேன், டாக்டர் தயவு செய்து இந்த ஓட்டையை அடைச்சிடாதீங்க டாக்டர். ஏமா ஹார்ட்ல ஓட்டை இருக்குமா, அடைக்காட்டி நீ செத்து போயிருவோமா அப்படின்னா, டாக்டர் ஆபரேஷன் பண்ணிடாதீங்க டாக்டர், ஓட்டையை அடைச்சிடாதீங்க. ஏமா அது ஓட்டை இல்லை டாக்டர், என் வீட்டுக்காரர் வந்து போற வாசல்னு சொன்னாங்க. அவருக்கு இந்த கவுண்டர் நான் எங்கேயுமே நான் கேட்டது இல்லை. வெறித்தனமான ஆளா இருக்கிறீங்க உண்மையிலே. பாத்தீங்களா, இந்த பாசம் நேசம்லாம் குடும்பத்துல இருக்கணுமா இருக்கணும். உங்க ஆண்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் கொடுத்துருப்பாரு, வீட்டுக்காரம்மா கஷ்டப்பட்டு சமைச்சு பக்கத்துலயே நிக்கும். ஏன் நிக்கும்? உங்க சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சா நாங்க திங்கிறதுக்கா? அந்த சமையலை பத்தி ஒரு சின்னதா பாராட்ட மாட்டாரு. இது எப்படி திங்கும் தெரியுமா? இந்த மாடு தவிட்ட திங்கும், கவுண்டர் கேட்டுருச்சு அந்த மாதிரி கப்பு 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 கப்புன்னு உள்ள தட்டுமே தவிர என்னைக்காவது சமையலை பத்தி பாரு. ஆனா நான்லாம் நல்லா சமைப்பேன். உண்மையிலேயே நான் நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி இருந்தா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். நான் ஒரு நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி இருந்தா கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். கிச்சன் பக்கமே போறது இல்லை. அன்புடன் அன்னபாரதினு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். தலைவர் தான் அதுக்கு முதல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் தெரியுமா? அவர் இவ்வளவு எங்க இருக்காருன்னா என்ன காரணம்? என்னுடைய சமையலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். உண்மையிலே நான் நல்லா சமைப்பேன். ஆனாலும் எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் போன வாரம் பயங்கர சண்டை. சப்பாத்தி கேட்டாருக்கா. சரி சப்பாத்தி தானே இங்க ஒரு நாள் கேட்கறாரு, சப்பாத்தி சுட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு சப்பாத்தி சுட்டு தொட்டுக்க ரசம் தாங்க வச்சேன். அப்ப விஷம் வைக்கணுங்கிறீங்களா? என்னங்க உண்மையில அவ்வளவு நல்லா சரி. அது போன வாரம் கேளுங்க, சாம்பார்ல லைட்டா புளி கரைச்சி ஊத்த மறந்துட்டேன். என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சாரி மாமா இன்னைக்கு நான் கொஞ்சம் சாம்பார்ல புளி கரைச்சி ஊத்த மறந்துட்டேன். மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னார், பரவாயில்ல பாரதி நீ சமைக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என் வயிற்றுல புளியை கரைச்சிருச்சிரி அப்படிங்கிறாருங்க. இவ்வளவு ஒரு கொடூரமாக நாங்களாம் சமைக்கிறோம். ஆனா கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சமையல்னா எப்படி இருக்கணும்னு ஒரு கவிதையில சொல்லியிருப்பார். சமையல் எப்படி இருக்கணும்? கொத்தமல்லி வறுத்து வச்சு, குருமிளகா ரெண்டு வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நெய் தெளிச்சு, கும்மி அரைச்சு நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மி மணக்கும், அடுத்த தெரு மணமணக்கும், கத்தரிக்காய் நெய் வடியும், கருவாடு தேனொழுகும், கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சில் ஊறும் என்று எழுதியிருப்பார் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். இதே போல சமையல் எங்க வீட்டுல இருக்குன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம்.